என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை தள்ளிவிடாதே. என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் தருகின்ற வாக்கானது உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக பலிக்கப் போகின்றது. நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. எதை நினைத்து கொண்டு என் பிள்ளை இந்த வாக்கினை கேட்கின்றாயோ அது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாறப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு இத்தனை காலமும் கிடைக்காமல் போய்விட்டதே என்று எண்ணி வருந்தாமல் நம் அம்மா நமக்கு கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இந்த தாயின் வாக்கானது வெற்றி வாக்காகத்தான் இருக்கும். ஏனென்றால் நாளைய விடியல் என்பது மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியல் அல்லவா? இந்த விடியலில் என் பிள்ளைக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி எல்லாமே வந்து சேர்ந்து விட வேண்டும் அல்லவா? அதை இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுத்து விடத்தான் போகின்றேன். என் குழந்தைக்கு எதை செய்ய வேண்டும், எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எப்படி என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்லதை நடத்த வேண்டும் என்று நன்கு தெரிந்து வைத்த இந்த வராகியானவள் இன்று உனக்கு அதனை செய்து முடித்து கொடுக்கத்தான் வருகின்றேன். என் பிள்ளையே, நீ நினைத்ததையெல்லாம் உடனடியாக சாதித்து விட முடியாது. ஆனால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றதல்லவா? அந்த நம்பிக்கைதான் இந்த தாயானவளை இன்று இந்த நேரம் உன்னோடு பேச வைத்து கொண்டிருக்கின்றது. நாளை மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலானது என் பிள்ளை இத்தனை காலமும் எதிர்பார்த்து நின்ற ஒரு விஷயத்திற்கான முக்கியமான முடிவினை தரக்கூடிய விடியலாகத்தான் இருக்கப் போகின்றது. என் பிள்ளையே, வாழ்க்கை என்றால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் உன்னால் அதனை புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடலாம். அதனால் நீ ஆழமாக யோசிக்காமலோ சரியாக புரிந்து கொள்ளாமலோ எந்த ஒரு விஷயத்திலும் யார் மீதும் எந்த ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, முதலில் மன்னிப்பு ஒருவர் கேட்கிறார் என்றால் அவர்கள் தவறு செய்தவர்கள் என்று அர்த்தம் கிடையாது. அவர்கள் தன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற கர்வத்தை விடுத்து அந்த உறவை அதிகமாக மதிக்கிறார்கள் என்று அர்த்தம். என் பிள்ளையே, இதுவெல்லாம் வாழ்க்கையில் ஒருவர் அடிப்படையாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயமாகும். என் குழந்தையே, நிம்மதி வேண்டும் என்று தேடுகின்றாயே தவிர ஆசைகளை கைவிட்டு விட வேண்டும் என்று இங்கு யாரும் நினைப்பது கிடையாது.
ஆசையை துறந்து பார்த்தால் நிம்மதி என்ற ஒன்று நிச்சயமாக உன் வசம் தானாகவே வந்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ தொலைத்த நிம்மதியை நிச்சயமாக உனக்கு திருப்பித் தர இந்த வராகி நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வருகின்றேன். நீ நிம்மதி இல்லாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு நிமிடமுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிகவும் கஷ்டமான நேரமாக இருக்கின்றது. நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்று நினைக்கின்றாய். அவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள், இவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள் என்று அடுத்தவர்களை பார்த்து ஏக்கம் கொண்டிருக்கின்றாய். இந்த ஏக்கம்தான் உன்னை இன்னமும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. நம் வாழ்க்கையில் நாம் என்ன செய்கின்றோம் என்பதை பற்றி அதிகமாக சிந்திப்பதை விடுத்து அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடப்பதை நாம் யோசித்து கொண்டிருந்தால் நமக்கான நல்ல விஷயங்கள் எதுவுமே நம்மிடம் வராமல் போய்விடும் என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய பாதி நிம்மதி இப்படித்தான் தொலைந்து போனது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாம் இப்படி வசதி இல்லாமல் இருக்கின்றோம். அவர்கள் மிக பெரிய வண்டிகளை எல்லாம் செல்கின்றார்கள், சொகுசாக இருக்கின்றார்கள். நம்மால் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியவில்லையே என்று ஏக்கம் கொள்வதை முதலில் நிறுத்திவிடு. என் பிள்ளையே, இந்த ஏக்கம் என்பது உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக உன்னால் எதையுமே முழுமையாக செய்துவிட முடியாது. என் பிள்ளை, உன்னிடம் இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ பழக வேண்டும். உன்னுள் வாழப்போகின்ற இந்த வாழ்க்கையானது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ மனதார நம்ப வேண்டும். என் பிள்ளையே, இன்று இந்த வராகி உன்னை தேடி வந்ததில் பல காரணங்கள் இருக்கின்றது. என் பிள்ளையே, எல்லா காரணங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்கானது மட்டுமே என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையை உனக்கானதை வைத்து நல்லபடியாக வாழும் பொழுது உன்னுடைய சந்தோஷமானது நிலைத்து நிற்கும். உனக்கு அதிகமான வசதி வாய்ப்புகள் வேண்டும் என்று நினைத்தால் அம்மா சொல்வதை கேட்டால் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் எதற்காக உன் வாழ்க்கை இந்த நிலையில் இருக்கின்றது என்பதனை. என் தங்கமே, பொதுவாக அதிகமான வசதி வாய்ப்புகள் உனக்கு வந்துவிட்டது என்றால் நீ வழி தடம் மாறி சென்று விடுவாய். அதுதான் விதியும் கூட. அப்படி நீ வழித்தடம் மாறி சென்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கை ஓரளவிற்கு நிதானத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை கொடுப்பதாக இருந்தாலும் அது காரணமில்லாமல் நடக்காது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் அதிகமான மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும்.
மன நிறைவை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். என் பிள்ளைக்கு நல்ல நேரம் வந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த தாயினுடைய அன்பு என்னவென்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அந்த நேரத்தை நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் அம்மா நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நான் நல்லபடியாக நிறைவேற்றி தருகின்றேன். அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள் என்பதனை மட்டும் நீ உணரத் தொடங்கு. முதலில் அவ்வளவு எளிதாக யாருக்கும் இந்த உணர்வுகள் வந்து விடாது. தாயானவளின் வாக்கினை கேட்கலாம், தாயானவளை நினைக்கலாம். தாயானவள் உன் வாழ்க்கையில் இருப்பதை உணர்வது என்பது எல்லோருக்கும் எளிதில் நடந்து விடாத ஒரு விஷயம். உனக்கு அது நடக்க வேண்டும் என்றால் முதலில் மனதிற்குள் தெய்வத்தின் மீது நம்பிக்கையும் அன்பும் முழுமையாக நிறைந்து நிற்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தெய்வத்தின் மீது சந்தேகமோ தெய்வத்தின் மீது கோபமோ அடையக்கூடாது. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லா காரணத்திற்கு பின்னாலும் தெய்வம் நமக்கு நல்லதை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டாலே தெய்வத்தை நீ உணர்ந்து விடுவாய். அதிலும் குறிப்பாக இந்த வராகி உன் தாய் போன்றவள் அல்லவா? எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நிலை பெற்றிருக்கின்றவள் அல்லவா? நீயே என்னை அம்மா நீ எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொன்னாலும் நான் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன். நடப்பது எல்லாம் உடனடியாக நடக்காமல் போகலாம். ஆனால் நீ உன் வாழ்க்கையில் நினைத்த விஷயங்களை அடைவது என்பது இந்த வராகி என்னால் உனக்கு ஒரு நாள் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பது நிதர்சனமான உண்மையல்லவா? என் பிள்ளை, இந்த உண்மையை உன்னால் மறுக்க முடியாது. நீ இது நடக்கும் என்றுதானே என் மீது அதிகமான நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை நிச்சயமாக உயர்த்தும். நீ கேட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நிச்சயமாக நான் உன்னை வாழ்க்கையில் தேற்றுவதற்காகவும் உனக்கு பல உதவிகளை செய்வதற்காகவும் நிச்சயமாக எல்லா நாளிலும் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இல்லை என்றால் நீ இதைவிட அதிகமான சோதனைகளை சந்தித்திருப்பாய், இதைவிட அதிகமான பிரச்சனைகளை சந்தித்திருப்பாய். இப்பொழுது அதுவெல்லாம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கான பல கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நான் உனக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். இதை நீ உணர முயற்சி செய்தாலே இந்த தாயானவள் என்னுடைய அன்பை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய எண்ணங்கள் நம்பிக்கை எப்பொழுதுமே என்னை சார்ந்து இருக்கட்டும். உன்னுடைய எண்ணங்களை ஒரு நாளும் சிதற விடாதே. நடப்பது எல்லாம் உனக்கு இந்த வராகியின் அன்பால் நடக்கும் என்ற நம்பிக்கை எப்பொழுதும் இருக்கட்டும். நீ இப்போதைய எண்ணத்திலிருந்து ஒரு நாளும் தளர்ந்து விடாதே. என் பிள்ளையே, நான் உன்னை சுற்றி சுற்றி எப்பொழுதும் மிக பெரியதொரு பாதுகாப்பு வலையை பின்னி வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எத்தனை சூழ்ச்சிகள் வேண்டுமானாலும் நடக்கலாம்.
எத்தனை பேர் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கலாம். ஆனால் இவை எதுவுமே உனக்கு எந்த விதத்திலும் பாதிப்புகளை ஏற்படாத வண்ணம் அம்மா உன் வாழ்க்கையில் பல பாதுகாப்பு வளையங்களை போட்டு வைத்திருக்கின்றேன். அதனால் நடப்பதை எதுவும் நினைத்து வருந்தாமல் எல்லாம் உன் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வராகியின் கரம் பற்றி உன் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. நாளைய விடியல் உனக்கானது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.